கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. Happy new year. விசாரிக்கிறவர் உபாகமம் பதினொன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திலும் அருமையான வாக்குத்தத்தத்தை நம் அப்பா தந்திருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் நிச்சயம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நாம் வாழும் இந்த தேசத்தை நாம் ஆராதிக்கும் ஆண்டவர் கவனித்து கொண்டே இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தின் ஆரம்பம் முதல் இந்த வருடத்தின் இறுதி வரை ஆண்டவருடைய கண்கள் எப்பொழுதும் நம் தேசத்தின் மேல் இருக்கும். தேசம் என்றால் தேசத்தின் வாழும் மக்கள் மேல் அவருடைய கிருபையின் கண்கள் இருக்குமாம். இதை விசுவாசிக்கிற நம்புகிற உங்கள் மீதும் என் மீதும் இருக்கிறது. ஆமேன், அல்லேலூயா. ஏற்ற நேரத்தில் முன்மாரியும் பின்மாரியும் பெய்ய பண்ணுகிற ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தங்கியிருக்கும். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. எஸ்தர் ராஜாத்திக்கோ ராஜாவுடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கிருபை கிடைத்த நோவாவுக்கு கிடைத்த பலன் என்ன என்று பார்க்கும்போது தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார். மாத்திரமல்ல, தன் மனதின் விசாரங்களை நோவாவோடு சிநேகிதனோடு பேசுவது போல ஆண்டவர் பேசினார். விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியாகவும் அவனை மாற்றினார் என்று பார்க்கிறோம். எஸ்தர் ராஜாத்திக்கு தேசத்தின் பாதியை வேண்டுமானாலும் தருகிறேன் என்று ராஜா கூறுகிறார். ஆசீர்வாதம் அனைத்தும் ராஜாவுடையது. ஆனால் ராஜாவுடைய கண்களில் எஸ்தருக்கு கிருபை கிடைத்ததால் அவருடைய ஆசீர்வாதங்கள் அனைத்தும் லகுவாக எஸ்தருக்கு கிடைத்தது. அன்பரே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வரை நான் விரும்பின ஒன்றும் பெற முடியவில்லையே என்று துக்கத்துடன், கண்ணீருடன், ஏமாற்றத்துடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தை துவங்கி இருக்கிறீர்களா? நோவாவிடம் தனது ரகசியத்தை பேசினவர், எஸ்தருக்கு ஆசீர்வாதம் கொடுத்தவர் உங்களையும் ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறார். நாமும் அவர்களைப் போல ஆண்டவராகிய இயேசுவின் சித்தத்திற்கு, இஷ்டத்திற்கு நீதி, நேர்மை, உண்மை, பகிர்ந்து கொடுத்தல் போன்ற நல்ல சுபாவங்களை தரித்து கொள்வோம். நிச்சயம் இந்த வருடம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் நீங்கள்தான். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆமேன். அன்புள்ள இயேசு சுவாமி, புதிய வருடத்திலே புதிய ஆசீர்வாதத்தினால் அபிஷேகம் பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.